நீங்கள் கவனிக்க வேண்டும், நீதி கட்சி தொடங்குகிற போது பார்ப்பனர் அல்லாதாருக்கு என்று ஒரு கட்சியாம், பார்ப்பனர் அல்லாதார் என்று ஒரு சாதியாயிருக்கிறது, இதுவெல்லாம் நெடுநாள் நிலைக்காது என்று எழுதியவர் நம் மதிப்பிற்குரிய பாரதியார் அவர்கள். பாரதியார் கட்டுரை தொகுப்பில் இருக்கிறது. பார்ப்பனர் அல்லாதார் என்று ஒரு ஜாதியாயிருக்கிறது, இந்த கட்சியெல்லாம் நிலைக்காது என்று பாரதியாரே எழுதினார். viduthalai தொடங்கும் போதும் இந்த பத்திரிகையெல்லாம் நிலைக்காது என்று எழுதினார்கள். நிலைக்காது என்று எழுதியவர்களெல்லாம் நிலைக்கவில்லை, viduthalai ஏடு நிலைத்து நின்றிருக்கிறது. எதிர்ப்புகளை தாண்டி தாண்டி தான் வந்திருக்கிறோம். ஒரு பத்திரிகையை கூட நம்மால் தொடர்ந்து நடத்த முடியாதா? அப்படி முயற்சி செய்தவர்கள் சிலர் தோற்று போனார்கள் என்பதையும் பெரியார் குறிப்பிட்டு காட்டுகிறார். அன்றைக்கு 2 ஏடுகள் தான். 1937 எழுதுகிற போது பெரியார் எழுதுகிறார், 50 ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் தங்களுக்கு ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஒவ்வொரு பத்திரிகையை தொடங்கிவிட்டார்கள். ஒன்று ஹிந்து, இன்னொன்று சுதேசமித்திரன். 50 ஆண்டுகளுக்கு முன்னால் என்றால் 37 50 ஆண்டுகளுக்கு முன்னால். ஆங்கிலத்தில் ஹிந்து, தமிழில் சுதேசமித்திரன், அவைதான் பத்திரிகைகளின் இலக்கணம் என்று நம்மவர்கள் நம்புகிறார்கள். 100க்கு 3 பேராக இருக்கிறவர்களால் தொடர்ந்து பத்திரிகை நடத்த முடிகிறது. 97 பேராக இருக்கிற நம்மால் ஏன் நடத்த முடியவில்லை? முயற்சிகள் நடந்தன. பரமேஸ்வரன் பிள்ளை மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் என்று ஒரு பத்திரிகையை தொடங்கினார். படித்துவிட்டு நம்மவர்களே என்ன சொன்னார்கள் என்றால், என்ன இருந்தாலும் ஹிந்து மாதிரி வராதுங்க. இன்றைக்கும் சொல்லுகிறவங்க இருக்கிறான், இன்றைக்கும் வேறு யாரும் இல்லை, நம்ம ஆளுதான். என்ன இருந்தாலும் இந்து மாதிரி வராதுங்க. இந்து மாதிரி வருவதற்கு இந்து போதும் இல்லையா? சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்க முடியும், அதுக்கு தான் அவர் இருக்கிறாரு. நீ வேறு மாதிரி நடி, எங்கள் கருத்து எங்கள் சிந்தனை வேறு மாதிரி இருக்கு. ஐயா ஆசிரியர் தான் எனக்கு ஒரு முறை சொன்னார், ஆங்கில பத்திரிகையை தொடங்க வேண்டும் என்று பெரியார் அவர்கள் மிக உறுதியாக இருந்த காலகட்டத்தில் அதற்கான தொடக்கம் தள்ளிக்கொண்டே போகிறது. ஆசிரியரை கூப்பிட்டு என்னப்பா ஆச்சுன்னு கேட்கிறார். எல்லாம் முடிஞ்சிருச்சுங்கய்யா, இந்த ஆங்கில தொடர்கள் எல்லாம் கொஞ்சம் தப்பு இருக்குது, அதெல்லாம் திருத்திக்கிட்டு இருக்கிறோம். பெரியார் சொல்லுகிறார், அதெல்லாம் படிக்கிறவன் திருத்தி படிச்சுக்குவான். அவருடைய இயல்பான போக்கு அதுதான். செய்தி போய் மக்கள்கிட்ட சேரணும். நீ என்ன காம்போசிஷன் நோட்டா திருத்திட்டு இருக்கிறீங்க? இங்கிலீஷ் தெரிஞ்சவன் தானே படிக்க போறான், அதெல்லாம் அவனே திருத்தி சரி பண்ணி படிச்சுக்குவான். செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொல்லுகிற இயல்பு பெரியார் அவர்களிடத்தில் தான் உண்டு. பல கூட்டங்களில் கூட நான் சொல்லியிருக்கிறேன். அச்சு கோர்க்கிற தோழர் ஐயாவிடத்திலிருந்து கேட்கிறார், ஐயா இவர் இறந்து போயிட்டாரு, அவரை எப்படி அந்த செய்தியை போடலாம், செத்து போயிட்டாரு.
மறைவுற்றார்னு சொல்லணுமா, இயற்கை எய்தினார்னு சொல்லணுமா? பெரியார் சொல்றார், செத்து போனவரை செத்து போனார்னு எழுதுங்க. அதுக்கு என்ன ஒரு அலங்காரம் இல்லைங்க. செத்து போனார்னு எழுதுனா அவ்வளோ நல்லா இருக்காது. செத்து போகிறது நல்லா தான் இருக்காது. எங்கேயாவது செத்து போகிறது ரொம்ப அழகாக இருக்குமா என்ன? இயற்கையை உண்மையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகிற துணிச்சல் இன்றைக்கும் நம்மிடத்தில் இல்லை. எனக்கு 2-3 நாள்களுக்கு முன்னால் ஒரு நான் கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட போது ஐயா suba vee அவர்கள் தன் திருக்கரங்களால் வெளியிடுவார் என்றார். ஒரு கரங்களால் வெளியிடுவதில்லை, என்ன கரங்களால் வெளியிடுவார். நமக்குள் இப்படி பல எண்ணங்கள் வருகின்றன. நாங்கள் இந்த அரங்கத்திற்கு வருகிற போது ஐயாவிடத்திலே ஒரு நண்பர் வந்து சொன்னார், வாழும் பெரியார் நீங்கள் தான் என்று. ஐயா சொன்னார், இதை இன்னியோட நிறுத்திடுங்க. வாழும் பெரியாரே இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அப்புறம் நாங்கள் என்ன வாழும் பெரியார்னு கேட்டார். இன்னொன்றும் சொன்னார், பெரியாரை அப்படியெல்லாம் நகலெடுத்து விட முடியாது என்று சொன்னார். நான் அருகில் இருந்தபோது அதை கவனித்துக் கொண்டிருந்தேன் என்பதை விட கற்றுக்கொண்டேன் என்று சொல்ல வேண்டும். இனி வாழும் பெரியார் என்று யாரும் யாரையும் சொல்லாதீர்கள், பெரியார் ஒருவர் தான். ஆனால் அவர் பெருமை எங்கே இருக்கிறது? பெரியாரோடு இந்த இயக்கம் முடிந்து போயிருக்குமானால், பெரியாரோடு ஏடுகள் நின்று போயிருக்குமானால் பெரியாருக்கு அது பெருமை சேர்க்காது. 62 ஆண்டுகளுக்கு பிறகும் நீங்கள் நின்று நிலைக்கிற ஏட்டை நடத்தி கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் திரும்ப திரும்ப என்ன சொல்லப்படுகிறது? மேடைக்கு எல்லோரும் வாருங்கள், சந்தாவோடு வாருங்கள். சும்மா வந்து கை கொடுக்கிற வேலையெல்லாம் வேண்டாம், சந்தாவோடு வாருங்கள் என்பதால் தான் இன்றைக்கும் பத்திரிகை நிலைத்து நிற்கிறது. நீங்கள் வெறுமனே அறிவு மட்டுமல்ல, பொருளாதாரம் இல்லாமல் ஒன்றை நீங்கள் நடத்தி செல்ல முடியாது. நடைமுறை அறிவு, நீங்கள் நடைமுறை அறிவு என்பது பொருளாதாரமே எங்களுக்கு வேண்டாம் என்பது அல்ல, பணமே வாழ்க்கை அல்ல, ஆனால் பணம் இல்லாமலும் வாழ்க்கை அல்ல. இதை புரிந்து கொண்டால்தான் அந்த பணம் தான் இயக்கத்திற்கு செய்திகளை கொண்டு போகும். பரமேஸ்வரன் பிள்ளை அப்படி ஒரு மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் என்கிற பத்திரிகையை கொண்டு வந்த போது நம்மவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, இது இந்து மாதிரி இல்லை, நின்று போயிற்று. அதற்கு பிறகு இன்னொரு பத்திரிகை இந்தியன் பேட்ரியாட் என்று இந்து பத்திரிகையிலே வேலை பார்த்த கருணாகர மேனன் தொடங்கினார். கருணாகர மேனன் இந்து பத்திரிகையிலேயே பணியாற்றி அந்த அந்த அறிவை பெற்றுக்கொண்டவர். பத்திரிகை நடத்துதல் என்பது ஒரு கலை. எனவே அவர் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவார் என்று கருதினார்கள். அவராலும் முடியவில்லை. பெரியார் எழுதுகிறார், அப்போதுதான் அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிடுகிறார், ஒரு பத்திரிகையை கூட நம்மால் நடத்த முடியவில்லை என்றால் ஒரு நாட்டை, ஒரு இயக்கத்தை எப்படி நடத்துவோம்? கண்டிப்பாக நமக்கு ஒரு தினசரி வேண்டும் என்று பெரியார் எழுதியது 1937 மார்ச் 6. சரியாக 3 மாதங்களில் 37 ஜூலை 1 முதல் viduthalai நாளேடாக ஆயிற்று.
அவர் எழுதுகிற போதே அந்த உறுதியோடும் பிடிவாதத்தோடும் இப்படித்தான் என்று முடிவு செய்து எழுதியிருக்கிறார். அந்த முடிவை அவர் செயல்படுத்தி இருக்கிறார். நண்பர்களே, என்னென்ன செய்திகளெல்லாம் வந்திருக்கின்றன என்று புரட்டி பார்க்கிற போது எனக்கு வியப்பாக இருந்தது. 1937 பெரியார் ஒரு இடத்தில் எழுதியிருக்கிறார், இத்தாலியில் பாசிஸ்ட் அரசாங்கம் படைகளை கூட்டுகிறது, மற்ற நாடுகளை ஆக்கிரமிக்கப் போகிற செய்திகள் கிடைக்கின்றன. எந்த உலகப் போரும் தொடங்கவில்லை. 39 செப்டம்பருக்கு பிறகுதான் உலகப்போர் தொடங்குகிறது. 37 பெரியார் எழுதுகிறார், பாசிஸ்ட் கட்சி, அதாவது முசோலினியினுடைய பாசிஸ்ட் கட்சி இந்த உலக நாடுகளை ஆக்கிரமிக்கிற முயற்சியிலே இறங்கப் போகிறது என்று செய்திகள் கிடைக்கின்றன. இன்னொன்றும் எனக்கு பெரிய வியப்பாக இருக்கிறது. இன்றைக்கு அடுத்த நொடி நமக்கு செய்தி வந்துவிடும். இன்றைக்கு செய்தி வந்து சேருவதில் வியப்பே இல்லை. ஆனால் பெரியார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எந்த விதமான தொலைத்தொடர்பு ஊடகங்களும் இல்லை. அன்றைக்கு என்ன அவர் கைபேசியாக வைத்திருந்தார்? எப்படி அவரால் முடிந்தது? குடும்ப கட்டுப்பாட்டை இந்திய அரசு அறிவித்தது 1950களில். ஆனால் 36 பெரியார் எழுதுகிறார், நாம் குழந்தையை இவ்வளவு அதிகமாக பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை கெடுத்து கொள்ளக்கூடாது என்று எழுதிவிட்டு, இதைத்தான் லண்டனில் இருக்கிற மேரி ஸ்டோப் என்று ஒரு அம்மையார் எழுதுகிறாருங்கிறார். அதற்கு பிறகு நான் கூகுளில் புரட்டி பார்க்கிறேன், யார் மேரி ஸ்டோப்? 1921 லண்டனில் மேரி ஸ்டோப் என்று ஒருவர் இருந்திருக்கிறார். அவர் ஃபேமிலி பிளானிங் பற்றி எழுதியிருக்கிறார். எப்படி பெரியாருக்கு தெரிந்தது என்று நமக்கு தெரியவில்லை. லண்டனில் எங்கோ இருக்கிற ஒருவர் சொன்னதை எந்த ஊடக தொடர்பும் இல்லாத காலகட்டத்திலே அவர் எழுதியிருக்கிறார். எனவே அப்படித்தான் அன்றைக்கு இத்தாலியிலே அந்த படைகள் இப்படி ஒன்றை ஆக்கிரமிக்கிற முயற்சியில் இருக்கின்றனவோ என்கிற செய்தியையும் முன்கூட்டியே 2 ஆண்டுகளுக்கு முன்கூட்டியே தந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் எது அடிப்படை? அவருடைய அறிவு, கொஞ்சம் கூட ஓய்வெடுக்காத உழைப்பு. பெரியாரை போல் உழைத்தவர்கள் இனி உலகத்தில் யாரும் கிடைக்க மாட்டார்கள். தங்களுக்காக உழைக்கிறவர்கள் உண்டு, தன்னை மறந்து உழைத்தவர் அவர். அதனாலே தான் கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்தார்கள். பெரியார் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அறிவு திறன், அவருடைய ஆற்றல், அவருடைய ஓயாத உழைப்பு இன்றைக்கும் நம்மையும் நடத்தி கொண்டிருக்கிறது.